ஆந்திரா, கர்நாடகா, மைசூர்லேருந்தெல்லாம் அதிகமான தக்காளி பழங்கள் வர்றதுனால இங்கே விளையிற தக்காளிக்கு சரியான விலைகள் கிடைக்கிறதில்ல. நீங்கள் நூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கு ஒரு கிலோ விற்கிறத பற்றி மக்கள் பேசுகிறாங்க. ஒவ்வொரு நாள் நாங்கள் விற்காம ஃப்ரீயாக எடுத்துக்க சொன்னாலும் கூட அந்த வியாபாரிகள் எடுத்துக்க மாட்டாங்க. அந்த டிப்பரை காலி பண்ணிவிட்டு அந்த டிப்பர் எங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னால் அதை எடுக்கிறது கூட அவங்க மனம் ஒத்துக்காது அவங்களுக்கு. அந்த மாதிரிலாம் சும்மா ரோட்டோரத்தில் கொட்டிட்டு ஆடு மாடுகளுக்கு தீவனமாகட்டும்னு சொல்லி ரோட்டோரத்தில் கூட்டிகிட்டு வருவாங்க. ஒரு பொருளை தயாரித்து கொடுக்க போகிறோம், எங்களால் ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ண முடியல. இந்த நிலைமை மாறணும்னு தான் நாங்களும் பார்த்துட்ருக்குறோம். நாங்கள் ரொம்ப ஒன்றும் ஆசைப்படல. எங்களுக்கு சரியான கூலி, ஒரு ஆளுக்கு கிடைக்க வேண்டிய கூலி எங்களுக்கு கிடைச்சதுன்னா போதும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த சம்மரில் இந்த அளவுக்கு வருதுன்னா இதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க.
புரியுது புரியுது.
அதனால் வந்து சம்மருக்காகவே வர ஸ்பெஷல்லி ஃப்ரம் சம்மர், இந்த இது சம்மருக்கு மட்டும்தான் இது வைக்க முடியும்.
ஓகே ஓகே.
மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செடி இந்த அளவுக்கு வராது.
ம். விவசாயிங்க வந்து அது சேல்ஸே ஆகலை, போய் விற்றாலும் அவங்க வாங்காமல் போகிறாங்கன்னா அங்கே அவங்க உடஞ்சி போகாமல் திரும்பியும் அந்த விவசாயத்தை வந்து விடாமல் அவங்க செய்கிறாங்கண்ணா. எனக்கு வந்து அது ரொம்பவே பிடிச்ச விஷயமா இருந்துச்சுண்ணா. போன வருஷம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம Corteva அக்ரி சயின்ஸ் கூட நம்ம ஒரு கொலாப் பண்ணியிருந்தோம். அதில் நம்ம என்ன பேசியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, மண் வளம் நம்மளுக்கு எவ்வளோ முக்கியம், அதுவும் இல்லாமல் நூல் புழுனால நம்ம பயிர்களுக்கு எப்படி பாதிப்படையுதுன்னு இது எல்லாத்தையும் பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஆனால் அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி இதுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இதுக்கான தீர்வு தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். பொதுவாக இந்த நூல் புழு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கே தெரியாத ஒரு நுண்ணுயிருங்க. ஸோ இது பொதுவாக நம்ம கண்ணு மூலியமா அதை பார்க்க முடியாது. ஆனால் இந்த நூல் புழுனால என்னென்ன பாதிப்படையுதுன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியோ இல்லை கத்திரிக்காயோ இல்லை வெள்ளரிக்காய் விவசாயம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதோட பயிரோட வேர்களில் போய் அது வந்து பாதிப்படைக்குதுங்க. ஸோ அது மூலியமா என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி தக்காளி விவசாயமோ இல்லை கத்திரிக்காய் விவசாயம் பண்றவங்களுக்கு ஈல்டு குறைவா இருக்குது. அதுவும் இல்லாம மண் வளத்தையும் அது வந்து பாதிக்குதுங்க. ஆனா நீங்க இனி அதை பத்தி கவலையே பட வேண்டாங்க. Corteva அக்ரி சயின்ஸ்ல இருந்து சாலிப்ரோன்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சாலிப்ரோ என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, மண்ணுல இருக்கிற மித்த நுண்ணுயிர்களை பாதிக்காம வெறும் நூல் புழுவை மட்டும் அது கொல்லுதுங்க. அதுவும் இல்லாம சாலிப்ரோ போடுறதுனால உங்க மண் வளத்தையும் நீங்க பாதுகாக்கிறீங்க. நீங்க Corteva அக்ரி சயின்ஸோட சாலிப்ரோ பத்தியோ இல்ல நூல் புழுவை பத்தி மேலும் முழுசா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் நான் தந்திருக்கிறேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்தீங்கன்னா கார்த்தியானோட தோட்டத்துல தான் இருக்கிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர்ல அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கத்திரிக்காய், தக்காளி இந்த மாதிரி அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இன்னைக்கு பொதுவா நம்ம வந்து ஒரு முப்பது சென்ட்ல தக்காளி விவசாயம் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. பொதுவா போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா தக்காளி விவசாயத்துல நிறைய விவசாயிங்க வந்து ஒரு கிலோ தக்காளியே வந்து இரநூறுவா முந்நூறுவாய்க்கெல்லாம் கூட வித்துருக்குறாங்க. அது மூலியமா நிறைய அவங்க சம்பாரிச்சிருந்தாங்க. ஆனா அதை பார்த்துட்டு நிறைய விவசாயிங்க பார்த்தீங்கன்னா தக்காளி விவசாயத்துக்குள்ள வந்திருந்தாங்க. ஆனா அது பொதுவா லாபமா இல்லையா, இல்லை தக்காளியில வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா அதை எப்படி வந்து நம்ம முன்னாடியே அந்த பிரச்சனையை இதுலேருந்து பாதுகாக்கலாம், இது எல்லாத்தையும் பற்றியும் நம்ம கார்த்தியனாகிட்ட கேட்போம். ஸோ நான் ரொம்ப வணக்கம்ண்ணா.
வணக்கங்க.
ஸோ உங்கள் தோட்டத்துக்கு வர விட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி நன்றி.
ஆனால் பொதுவாக நான் வந்து நிறைய காட்டுக்கோ இல்லை நிறைய விவசாயத்து பூமிக்கு போயிருக்கிறேன். ஸோ அவங்க எல்லாரும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வச்சுருக்காங்கன்னா முழுசாக தக்காளி விவசாயம் தான் பண்ணுவாங்க. ஆனால் நான் இங்கே பார்க்குறதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் போட்டிருக்கீங்க. பொதுவாக இந்த ஈல்டு வர்றது பார்த்தீங்கன்னா, ஏன்னா பொதுவாக மார்க்கெட்டில் விற்கிறது வந்து ஒரு கம்மி ரேட்டுக்கு தானே போகும். அப்போ நம்மளுக்கு நிறைய ஈல்டு இருந்தால் தான் நம்ம வந்து காசுக்கு நல்லா போகும்ண்ணா. ஸோ இப்போ நீங்கள் முப்பது சென்ட்டுக்கு மட்டும் எப்படி விவசாயம் பண்ணுறீங்க, இது மூலியமாக என்ன ரகம் தக்காளி போட்டிருக்கீங்க, இது எல்லாத்தையும் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
வணக்கங்க, என் பேர் கார்த்திக். இந்த விவசாயம் வந்து இந்த ஒரு அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒரு பட்டதாரி. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரா தக்காளி வைக்கிறாங்க வைக்கிறாங்க. நான் ஒரு முப்பது சென்டிமீட்டர் வச்சுருக்கிறேன். காரணம் வந்து ஆட்கள் பற்றாக்குறை, தகுந்த விலை கிடைக்கிறது இல்லை. ஒரு ஏக்கரா பண்ணணும்னா குறைந்தபட்சம் ஒன்று டு ஒன்றரை லட்ச ரூபா ஆகும். இந்த கும்பு இந்த குச்சி அடிக்கிறதுலேருந்து, இந்த கம்பியை விடுறதுலேருந்து, இந்த டொயின் கட்டுறதுலேருந்து ஒரு ஆட்டுக்கு ஆட்கூலி வந்து ஒரு ஆளுக்கு ஒரு நானூறுரூவா வருது சம்பளம். இதெல்லாம் வச்சு நம்ம கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சரியான விலை கிடைக்கிறது இல்லை. வெளி மாநிலங்கள்லேருந்து வரத்து அதிகமாக வருது.
ம்
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, மைசூர்லேருந்தெல்லாம் அதிகமான தக்காளி பழங்கள் வர்றதுனால இங்கே விளையிற தக்காளிக்கு சரியான விலைகள் கிடைக்கிறது இல்லை. ஒரு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கு ஒரு கிலோ விற்கிறத பற்றி மக்கள் பேசுகிறாங்க. ஒவ்வொரு நாள் நாங்கள் விற்காம ஃப்ரீயாக எடுத்துக்க சொன்னாலும் கூட அந்த வியாபாரி எடுத்துக்க மாட்டாங்க. அந்த டிப்பரை காலி பண்ணிவிட்டு அந்த டிப்பர் எங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னால் அதை எடுக்கிறது கூட அவங்க மனம் ஒத்துக்காது அவங்களுக்கு. அந்த மாதிரிலாம் சும்மா ரோட்டோரத்தில் கொட்டிட்டு ஆடு மாடுகளுக்கு தீவனமாகட்டும்னு சொல்லி ரோட்டோரத்தில் கொட்டிட்டு வருவோம். இங்கேருந்து பொறிச்சு ஆட்கூலி கொடுத்து கொண்டு போய் வண்டி வாடகை கொடுத்து கொண்டு போய் அங்கே கொட்டிட்டு வருவோம். இந்த மாதிரிலாம் தக்காளி விவசாயம் இருக்குது. இது ஒரு ஜாக்பாட் மாதிரி தாங்க. லக் இருந்தால் கிடைக்கும். இந்த சம்மரில் வச்சு கொண்டு வர்றாங்க ரொம்ப கஷ்டம்.
ம்
இதுக்குண்டான வெயிலோட தாக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி நூறு டிகிரி சென்டிகிரேட் மேலே வெயில் இருக்குது.
ம்
நீங்கள் என்ன தான் தண்ணி கொடுத்தாலும் காலையில் பார்த்தீங்கன்னா தண்ணி கொத கொதன்னு ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி தெரியும்.
ம்
இதே மத்தியானம் பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் வறண்டு ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரியும். செடிக்கு அது உண்டான சோறு நம்ம மனுஷங்களுக்கே தெரியுது. சரி, நூறு டிகிரி சென்டிகிரேடில் கொஞ்ச நேரம் என்னமான எப்படி இருந்து சாதாரண ஒரு பிளான்ட்டுக்கு ஒரு ம நூறு டிகிரி சென்டிகிரேடில் பார்த்தீங்கன்னா அது அப்படியே சோம்பி இருக்கிற மாதிரி தெரியும்.
கண்டிப்பாக
அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து நிறைய செடி பார்த்தீங்கன்னா வருது.
நிறைய செடி பார்க்குறேன் நான் அதை.
எல்லாம் இப்போ காலையில் இந்த லைட் இதில் வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு.
ம்
இன்னொரு பத்து மணி பதினோரு மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இதே எல்லாம் சாஞ்சு இந்த மாதிரி ஆயிரும், இந்த மாதிரி ஆயிருங்க.
ம் புரியுதுண்ணா.
இந்த வெயில் காலத்தினால இந்த இது வந்து சாகோன்னு ஒரு வெரைட்டிங்க, சின்ஜென்டா கம்பெனியோடது.
சரி சரி சரிங்கண்ணா.
சம்மருக்குன்னு வந்திருக்கிற ஸ்பெஷல் வெரைட்டி.
ம் ம் ம்
இந்த வெரைட்டியில் நல்லா இருக்கும், எல்லாம் ஈக்குவலாக எல்லாம் கடை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரே சைஸில் பழம் வரும்னு சொன்னாங்க.
ம்
இந்த வெயிலுக்கு என்ன ஆகுதுன்னா அதுக்குண்டான இந்த பார்த்தீங்களா, இது இதுதான் இதோட சைஸு.
ம் புரியுதுண்ணா.
இது வந்து இந்த வெயிலுக்கு என்ன ஆகுன்னா தண்ணி ஈரப்பதம் இருக்கிறதுக்கு வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நாள் இந்த காய் வந்து பழுத்துரும்.
பழுத்துருது.
அப்போ ஈல்டு வைஸாக பார்த்தீங்கன்னா இந்த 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 பழம் எவ்வளோ சைஸ் இருக்குது, இதே மீடியம் சைஸ் தான். இது மீடியமுக்கு கொஞ்சம் கீழே சைஸ் இந்த சைஸு, சரிங்களா?
ஆமாம் ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா. ம்
அப்போ இந்த பழம் பழுக்கும்போது உங்களுக்கு உண்டான is weight weight wise எங்களுக்கு வராது.
புரியுதுண்ணா.
ம் இந்த மரம் இருக்குது, இது ஒரு பிரச்சனை இருக்குது.
ஸோ இது ஒரு பிரச்சனை இல்லைண்ணா வெயில் காலத்தில்.
இது வெயில்
இது வந்து நம்ம எல்லா வருஷமும் நடந்துட்டு இருக்குதா இல்லை இது பொதுவாக இந்த?
எல்லா வருஷமும் இருக்கும். ஒரு ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா இது முப்பது சென்ட்டுக்கு ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு நாற்று நடவு போட்டிருக்கேங்க.
ஆஹா
மூவாயிரத்து ஐநூறு நாற்று நட போட்டால் மூவாயிரத்து ஐநூறு நாற்றும் உயிர் பிடிக்காது. அந்த மூவாயிரத்து ஐநூறு நாற்றுல ரெண்டாயிரம் நாற்று மறுபடியும் அதை செத்து போய் மறுபடியும் அதை நாற்றை போட்டு ஒரு செடி ஒரு பத்து நாள் பெருசாக இருக்கும், அடுத்த செடி பத்து நாள் சின்னதாக இருக்கும்.
ம் ம். புரியுது.
அதுக்குண்டான ஈக்குவலாக அந்த இது நம்ம மெயின்டைன் பண்ண முடியாது. ஒன்று ஃப்ளவரிங்கில் இருக்கும், ஒன்று வந்து அதை விட சின்ன சைஸில் இருக்கும், இன்னொன்று அதை விட சின்ன சைஸில் இருக்கும்.
ம். ம். ம்.
ஆக்சுவலாக ஒரு காடு முப்பது சென்ட்டுக்கு நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது அதுக்குண்டான சத்து எடுக்கும். அந்த ஃப்ளவரிங்க்கு உண்டான ஸ்டேஜுக்கு உண்டான மருந்தை கொடுப்போம்.
ம்.
அந்த சின்ன செடிக்கு உண்டான இது மருந்து அதை எடுத்துக்காது.
சரி, சரி.
அப்படி இருக்கும்போது அதோட ஈல்டு வைஸ் கம்மியாக தான் வரும்.
புரியுது, புரியுது.
ம்
ஆனால் இப்போ வந்து பொதுவாக மண் வளத்தை பற்றி நிறைய பேர் கேட்குறாங்கண்ணா. நான் ஏன்னா இப்போ இருக்கிற மண் வளம் வந்து மண் வளத்தினாலேயே நம்மளுக்கு வந்து ஈல்டு நிறைய வரமாட்டேது அப்படின்னு நான் கேள்விப்படுறேண்ணா.
சொல்லுங்கள்.
அது உண்மையாண்ணா?
தொடர்ந்து விவசாயம் பண்ணிகிட்டே வந்தால் அதுக்கு உண்டான சத்துக்கள் வந்து அது எடுத்துக்காது, ஒரு செடி எடுத்துக்காது. குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் மாதிரி அதுக்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்கணும். ஆனால் விவசாயிகள் யாரும் அந்த மாதிரி பண்ணுறதில்ல.
பண்ணுறது.
பரவாயில்ல, இன்றைக்கி இருக்கிற விஞ்ஞான யுகத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டு மனைகளுக்காக எல்லோரும் லேண்டை விற்றுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. குறுகிய இடத்துல வந்து நிறைவான லாபம் ஈட்டணும்னு தான் பார்க்குறாங்க. ஒரு தக்காளி செடி இருந்துச்சுன்னா அதில் ஒரு நூறு பழம் மாதிரி வரும்னு பார்க்குறாங்க. அதுக்கு நீங்கள் இயற்கை விவசாயத்தில் போனீங்கன்னா அதுக்கு உண்டான சாத்தியம் இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல.
ம்.
மேக்ஸிமம் அதுக்கு உண்டான ரிஸ்க்கு ஜாஸ்தி.
ம்.
இதாக இருந்தால் இந்த இந்த மருந்துகளை பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
அதுக்கு உண்டான எல்லாரும் வந்து ஆங்கில மருத்துவத்தை வா இந்த மெடிசனை வாங்கி எல்லாம் அடித்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. இயற்கை விவசாயத்தை யாரும் இப்போ இது பண்ணுறதில்ல.
ஓகே.
ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு கிராப் ஏதாவது பண்ணலாம். ஒரு தக்காளி வைக்கணுமா, ஒரு வெங்காயம் வைக்கணுமா, ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு ஒரு மூணு மாதமாக ரெஸ்ட் விட்டால் தான் மண் வளத்தை பாதுகாக்க முடியும்.
ம்.
மேக்ஸிமம் தொழு உரம், மாட்டு சாணம் இந்த மாதிரி போட்டோம்னா மண் வளத்தை பாதுகாக்கலாம்.
ம்.
ஆனால் அதுக்கு உண்டான வேலைகள் இன்றைக்கி செய்யறதுக்கு ஆட்கள் இல்லை, மாடுகளும் அந்த அளவுக்கு இல்லை. ஆயிரம் ரூபா கொடுத்தோம்னா செயற்கை உரம் கொடுக்குறாங்க, அதை வாங்கிட்டு வந்து அப்படியே இப்போ சொட்டு நீர் பாசனத்துலேயே அந்த செயற்கை உரத்தை கலந்து விடலான்னு வந்துருச்சு.
ம். ம்.
அந்த அளவுக்கு இருக்கும்போது யாரும் இயற்கை உரத்தை நாடி போகிறதில்ல.
கண்டிப்பாங்க.
ஆனால் நான் வருஷத்துக்கு ஒரு டைம் மாட்டு எங்கள் வீட்டில் கால்நடைகள் இருக்குது, அந்த கால்நடை உரத்தை தான் நான் போடுறேன்.
அண்ணா அப்புறம் இப்போ நிறைய எல்லா ஸ்டேட்லேயும் இப்போ ஒரு கேள்விப்படுறது என்னென்னா தண்ணி பிரச்சனைண்ணா.
கண்டிப்பாங்க.
தண்ணி பிரச்சனை வந்து இப்போ வற்றி போயிட்டே இருக்குண்ணா. தண்ணி நம்மளுக்கு பூமியிலையும் இதாகுதுண்ணா.
ஆமாங்க,
இப்போ அது எப்படிண்ணா சால்வ் பண்ணுறது? இந்த ட்ரிப்பு போடுறதுனால பெட்டரா இல்லை இந்த ட்ரிப்பு போட்டும் நம்மளுக்கு வந்து தண்ணி பிரச்சனை இருக்க தான் செய்யுதா? அதை பற்றி வந்து சொல்லுங்கள்.
கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ ட்ரிப்பு போடுறதுனால என்னென்னா, இப்போ ஃபஸ்ட்டு நீர்ப்பாசனம் வந்து கட்டு தண்ணியாக கட்டிகிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரால் பாய்ச்சின தண்ணியை இன்றைக்கி அந்த ஒரு ஏக்கரா பாய்ச்சின தண்ணி இருந்தால் சொட்டு நீரில் பத்து ஏக்கரா விவசாயம் பண்ணலாங்க.
ம். ம்.
அதுக்கு தேவையான அந்த அந்த பிளான்ட்டுக்கு தேவையான இடத்துல தான் தண்ணி சொட்டுதே தவிர இந்த இடத்துல பரவலாக இருக்கிற இடத்துல தண்ணியெல்லாம் சொட்டுற வேண்டிய வாய்ப்பு கிடையாதுங்க.
ம். ஆமாண்ணா. கிடையாதுண்ணா.
அந்த அந்த பிளான்ட்டோட வேரில் ரூட்டில் மட்டும் அந்த தண்ணி சொட்டுறதுனால எல்லாமே அதுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கிது. ஒரு ஃபெர்டிலைசர் போகிறதா இருந்தாட்டு, ஒரு மருந்து போகிறதா இருந்தால் எல்லாம் பர்ஃபெக்டாக அதே இடத்துல கிடைக்கிறதுனால நிலத்தடி நீர் சேவ் ஆகிட்டு இருக்குது. நிலத்தடி நீர் அதிகமாக இல்லை இன்றைக்கி.
ம்.
அதுக்குண்டான ஒரு பத்து லிட்டர் தண்ணி ஓடிச்சுன்னா அதில் ஒரு பத்து செடி வச்சு வளர்த்தலாங்கிற அளவுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க.
ஆனால் நான் இன்னொன்று எனக்கு ரொம்ப விவசாயிங்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஐடியில் வேலை செய்கிறவங்களாகட்டும் இல்லை ஏதாச்சும் ஒரு துறையில் வேலை செய்கிறாங்கன்னா அவங்க அதில் சக்ஸஸ் அடையலைன்னா அவங்க அதை விட்டுட்டே போயிடுவாங்க.
சொல்லுங்கள்.
ஆனால் விவசாயிங்க, நீங்கள் இப்போ சொல்லும் போதே எனக்கு அந்த இது இருந்துச்சுன்னா, விவசாயிங்க வந்து அது சேல்ஸே ஆகலை போய் விற்றாலும் அவங்க வாங்காமல் போகிறாங்கன்னா அங்கே அவங்க உடஞ்சி போகாமல் திரும்பியும் அந்த விவசாயத்தை வந்து விடாமல் அவங்க செய்கிறாங்கண்ணா. எனக்கு வந்து அது ரொம்பவே பிடிச்ச விஷயமா இருந்துச்சுன்னா நான் அதை வந்து பாராட்டணும்ண்ணா எல்லா விவசாயிங்களும். ஏன்னா சொல்ல போனால் அவங்க எல்லாரும் இப்படி விட்டுட்டு போயிருந்தாங்கன்னா நம்ம நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு விவசாயத்தில் ஒரு தக்காளியோ இல்லை கத்திரிக்காவோ இதெல்லாம் நம்மளால கிடைக்காதுண்ணா. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. அப்புறம் இன்னொரு விஷயம்னா, இப்போ நம்ம தக்காளி போடுறோம், நம்ம எல்லா ரகமும் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம இதை மட்டும் தேர்ந்தெடுக்கணும், இந்த இந்த சீசனுக்கு இந்த இந்த ரகம் தேர்ந்தெடுத்தால் பெட்டராக இருக்கும். அது எப்படி நான் சொல்லுவீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக்காளிலே வந்து மதன்னு ஒரு வெரைட்டி இருக்குது, சாகோன்னு ஒரு வெரைட்டி இருக்குது.
ம் ம்
இப்போ இதுலேயே அட்வான்ஸாக பாகோன்னு ஒரு வெரைட்டி லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு ஸ்ரேயா, சரண், டபுள் ஜீரோ ஃபைவ் இப்படின்னு ஏகப்பட்ட ரகங்கள் இருக்குது.
ம்
அதில் இப்போ தக்காளியில் பெயர் வாங்கினது இப்போ டபுள் ஜீரோ ஃபைவ். இது வந்து சாகோங்கிறது வந்து இப்போ full and full summer variety.
Okay ஓகேண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு செடி வருமானு பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? இந்த அளவுக்கு ஹைட்டாக
இல்லைண்ணா இந்த அளவுக்கு இது பார்க்கலண்ணா.
பார்க்கல இல்லையா?
அண்ணா ஆமாண்ணா, இந்த அளவுலேயே நிப்பாட்டி இருப்பாங்க, அந்த கட்டி இருக்கிறதே அவ்வளோதான் வச்சுருப்பாங்க.
ஒன்று இதை விட கம்மியாக இந்த அளவுக்கு இருக்கும். இந்த அந்த அந்த இப்போ வந்து நாங்கள் ரெண்டு இது விட்டுருக்கோம்.
ஆ
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரே லைன் தான், இந்த ஒரு லைன் தான் விட்டுருப்பாங்க. நாங்கள் எந்த இந்த அளவுக்கு டச் ஆயிருச்சுங்கிறதுக்காக இன்னொரு லைன் சேர்த்து விட்டு வச்சுருக்கிறோம்.
ஓகே ஓகே,
இந்த சம்மரில் இந்த அளவுக்கு வருதுன்னா இதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
புரியுது புரியுது.
அதனால் வந்து சம்மருக்காகவே வர ஸ்பெஷல்லி ஃப்ரம் சம்மர் இந்த இது சம்மருக்கு மட்டும்தான் இது வைக்க முடியும்.
ஓகே ஓகே.
மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செடி இந்த அளவுக்கு வராது.
ம் ஓகேண்ணா.
இந்த பழத்துல பார்த்தீங்கன்னா வரி வரியாக உழுகும்.
ம்
மழை சீசனுக்கு இது தாங்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் சம்மருக்கு மட்டும்தான்.
ஓகே ஓகே ஓகே. ஆனால் கடைசியானா இது வந்து நம்ம ப்ராஃபிட் இருக்குதா இல்லையான்னு அதை விட்டுட்டுனா இது இதில் வந்து ஏன்னா நிறைய பேர் பத்து ரூபா தான் ஒரு இதில் ஒரு கிலோலேருந்து வருது, இல்லை நிறைய பேர் மூணு ரூபா ரெண்டு ரூபான்னு கூடலாம் சொல்கிறாங்க. ஸோ ஒரு இந்த சமயத்தில் எப்படி நான் மார்க்கெட் நிலவரம் இருக்குது?
இந்த சமயத்தில் இரநூறுவாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் போகுதுங்க. முந்நூறு மூ இல்லைங்க, ஒரு பதினஞ்சு கிலோ கொண்ட ஒரு டிப்பர், ஒரு டிப்பர் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது வரைக்கும் போகுதுங்க.
ஒரு கிலோ போதும்ண்ணா? ஓகே ஓகே ஓகே. ம் ம்
இது இந்த சம்மரில் எப்போவுமே போன வருஷம் இந்த சம்மரில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நீங்கள் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா வரைக்கும் டச் பண்ணுச்சு.
ம்
இந்த வருஷம் என்னமோ ரொம்ப இதாக இருக்குது. ஒரு விவசாயி தெரிஞ்சுக்க, போன டைம் இந்த சம்மரில் விற்றுருக்கு, இந்த டைம் நம்ம சம்மரில் வச்சு கொண்டு வந்தால் விலை விற்கணும்னு என்ன மாதிரி இன்னும் நூறு விவசாயி நினைக்கலாம், ஆயிரம் விவசாயி நினைக்கலாம்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா
அந்த மாதிரி இது கிடைக்கிறது ஒரு லாக் லாட்ரி மாதிரி ஜாக்பாட் மாதிரிங்க.
கண்டிப்பாண்ணா.
கிடைச்சா லக்கு கிடைக்கும், இல்லைன்னு வச்சுங்க மறுபடியும் எல்லாம் அறுத்து போட்டு மறுபடியும் முதல்லேருந்து பண்ண வேண்டியது, அவ்வளோதாங்க.
அதாண்ணா நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேண்ணா. ஃபஸ்ட்டு தக்காளி போட்டிருந்தாங்க, இப்போ பார்த்தா அந்த தக்காளி விவசாயமே பண்ணாமல் அப்படியே ஃபுல்லாக இது பண்ணி வச்சுருக்கிறாங்க, ரோட்டர் வீட்டரெல்லாம் விட்டு காட்டை அப்படியே சுத்தப்படுத்தி வச்சுருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க,
ஸோ ஆனாலும் சில பேர் அதை தாண்டி பண்ணிகிட்டு இருக்காங்கண்ணா. ஸோ உங்களை மாதிரி கொஞ்சம் விவசாயம் பண்ணுறதுனால தானே நம்மளுக்கு ஏதோ ஒரு இடத்துல நம்மளுக்கு சோறு கிடைக்குதுண்ணா.
ரொம்ப நன்றிங்க.
ஸோ ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா நீங்கள் நம்ம இது கொடுத்ததுக்கு. பட் உங்கள் நீங்கள் ஏதாச்சும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ம விவசாயிங்களுக்கோ இல்லை மக்களுக்கோ ஏதாவது சொல்லுங்கண்ணா.
நான் மக்களுக்கு சொல்ல நினைக்கிறது என்னென்னா, நூறுரூவாய்க்கு ஒரு தக்காளி விற்கிதுன்னா அன்றைக்கி மட்டும் எல்லோரும் விவசாயி வந்து பேசுகிறீங்க. அதே நண்பர்கிட்ட முதல்ல சொன்ன மாதிரி ஒரு டிப்பர் காலி பண்ணி கொடுத்தா போதுங்கிற மாதிரி எடுத்து கொட்டிட்டு வரும்போது அதோட வருத்தம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். ஒரு டைம் தான் நூறுரூவாய் விற்க முடியுமே தவிர வருஷம் பூரா நூறுரூவாய் விற்க போகிறதில்ல. ஒரு நாள் தான். இப்போ சாதாரண ஒரு பொருளை ப்ராடக்ட் பண்ணுறவன் அவன் தான் அதுக்கு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறான். ஆனால் நாங்கள் அப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதில்ல. வேறு யாரோ ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ஆளாகிறோம். ஒரு பொருளை தயாரித்து கொடுக்க போகிறோம், எங்களால் ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ண முடியல. இந்த நிலைமை மாறணும்னு தான் நாங்களும் பார்த்துட்ருக்குறோம். நாங்கள் ரொம்ப ஒன்றும் ஆசைப்படல. எங்களுக்கு சரியான கூலி, ஒரு ஆளுக்கு கிடைக்க வேண்டிய கூலி எங்களுக்கு கிடைச்சதுன்னா போதும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ரொம்ப நன்றிண்ணா. கண்டிப்பாக நாங்களும் வேண்டிக்கிறோண்ணா. ஏன்னா நீங்கள் இருந்தால் தானே கண்டிப்பாக மக்கள் இனி ஃப்யூச்சரும் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிங்க.